இன்றைக்கி நான் பட்டாணி கடலைக்கறி பண்ண போகிறேன். இந்த பட்டாணி கடலையும் ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக சால்ட். இப்போ இதை மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஓகே, கடாய் வச்சுக்கோங்க. கடாய் இப்போ காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் போதும். அதில் கடுகு, வெந்தயம் வெந்தயம் கண் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. லைட்டாக பொரியட்டும் கடுகு. அது கூட கொஞ்சமாக ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் பட்டை கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கி வரும்போது லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இல்லை, இந்த டைமில் நம்ம வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி. லைட்டாக நான் உப்பு போட்டுக்கிறேன் சீக்கிரம் வதங்குறதுக்காக. விசில் போயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது நல்லா வெந்திருக்கு, பார்க்கும்போது தெரியுது நல்லா வெந்திருக்கு. ஜஸ்ட் இது இப்படியே லைட்டாக அமுக்கி விட்டுக்கோங்க. இது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் லைட்டு இந்த தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு இந்த பயிர் மட்டும் வ நசுக்கி விட்டுக்கலாம். இது நசுக்கி விட்டோன்னா அந்த கடலில் நசுக்கும் போது நமக்கு கறியில் வந்து திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் ரொம்பலாம் நசுக்கி விடக்கூடாது, அப்புறம் எல்லாமே போயிடும். லைட்டாக போதும். சில பேர் இந்த தண்ணியை வடிகட்டிடுவாங்க, ஆனால் நான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா அதில் நிறைய டேஸ்ட் இருக்கும். நம்ம எல்லாமே இதில் பண்ணியிருக்கிறதுனால அதில் ஜீரகம்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால அந்த தண்ணி நல்லா தான் இருக்கும் குழம்புல ஊற்றும் போது. அதனால் இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை.
ஓகே, இப்போ நம்ம இந்த தக்காளி வந்துருச்சா பார்க்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இதில் இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன். மல்லித்தூள் டூ த்ரீ. தண்ணி ஊற்றி வதக்கிக்கலாம். இது தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்மளோட கடலையும் பட்டாணியும் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது நல்லா கொதிக்கணும், பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நான் இஞ்சி பூண்டு பேஸ்டோட தண்ணி ஊற்றுறேன். நம்மளோட பட்டாணி கடலையில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றிடாமல், ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போதைக்கு இது போதும். இதை கொஞ்சம் நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இன்னும் நல்லா கொதிக்கலை, நல்லா கொதிக்கட்டும். ஓகே, இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பட்டாணியும் கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியும் நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதை இப்போ நம்ம மூடி போடாமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சோம்னா ரெடி. மூடி போட வேணாம், ஏன்னா இது நம்ம குக்கரில் வேக வச்சதுனால ஒரு ஸ்மெல் வரும், அந்த பட்டாணியோட ஸ்மெல். ஸோ அதெல்லாம் போகிறதுக்கு நம்ம மசாலாவோட சேர்த்து ஓப்பனில் குக் பண்ணணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதான்.